காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி எழுபத்தி இரண்டு. கர்மத்தளை தளர்த்தும் தர்மம். ஒரு விறகு கட்டு இருந்து அதை சுற்றி போட்ட கயிற்றுக்கட்டு முடிச்சு அவிழ்க்க முடியாமல் ஆனால் என்ன செய்வார்கள் தெரியுமா? கட்டு தளர்வதற்கு முதலில் கட்டிய கயிற்றை விட இறுக்கமாக அதை இன்னொரு கட்டு போட மாதிரி சுற்றி நெருக்கி பிடித்து கொள்வார்கள். கட்டு போட்ட மாதிரி தானே ஒழிய முடிச்சு போட்டு கட்டியே விட மாட்டார்கள். இந்த இறுக்கத்தில் முதலில் முடிச்சு போட்ட கட்டின கட்டு லூசாகிவிடும். அதை எடுத்து போட்டு விடலாம். அப்புறம் கட்டின மாதிரி ஆனால் கட்டியே விடாமல் சுற்றி இருக்கிற இன்னொரு கயிற்றையும் எடுத்து விட்டால் விறகுகள் கட்டற்று விடுபட்டுவிடும். இதே மாதிரி மனசின் பல தினுசான காரியங்களால் மணி முடிச்சாக கட்டு போட்டுக்கொண்டு சம்சார பந்தத்தில் கிடக்கிற நாமும் அதிலிருந்து விடுபட சாஸ்திர கர்மா என்று கட்டு மாதிரி உள்ளதை போட்டுக்கொள்ள வேண்டும். கன்னா பின்னா கட்டாக இல்லாமல் சாஸ்திர மூலமாக ரிஷிகள் ஒவ்வொருவருக்கும் ஸ்வதர்ம ரூபமாக அநேக காரியங்களை கொடுத்திருக்கிறார்கள். ரிஷிகளின் மூலமாக ஈஸ்வரனே போட்ட ரூல்கள் இவை. நம் ஸ்வந்த ஆசையின் மேலே கன்னா பின்னா என்று காரியங்கள் பண்ணி பண்ணி முடிச்சாக போட்டு கொண்டிருக்கிற கட்டு தளர்வதற்கு இந்த ஸ்வதர்ம கர்ம கட்டுதான் உதவி புரிவது. இது அசல் கட்டு அல்ல, கட்டு மாதிரி நெறிக்கும். ஆனாலும் இதிலே நெறிப்படுவது நம்முடைய தப்பான ஆசைகள்தான். நம்மை நல்லதில் விடுவிப்பதற்கே இந்த நெறிப்பு. இதை புரிந்து கொண்டால் சாஸ்திர கர்மாக்களை ரூல்கள் கொஞ்சங்கூட தப்பாமல் சந்தோஷமாக செய்து கொண்டே போகலாம். இஷ்டமாய் இருக்கிறது என்று கண்டதை தின்னுகிறோம். வியாதி வருகிறதென்றால் அப்போது ஒட்ட ஒட்ட கிடந்து கசப்பு மருந்து சாப்பிடத்தானே வேண்டும். இது கஷ்டமாய் இருந்தாலும் கூட உடம்பு சரியாகணும் என்பதால் நாமே டாக்டரிடம் போய் இந்த கஷ்டத்தை கேட்டு வாங்கி கொள்ளத்தானே செய்கிறோம்.